வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது திரளாக கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், சிரமங்களில் இருந்து நம்மை காப்பாற்றும் சிறுவாபுரி பாலசுப்பிரமணியன் கோவில் அமைந்திருக்கும் பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் பேரன்புடனும் ஆதரவுடனும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வடகாஞ்சி என்றழைக்கப்படும் மீஞ்சூரில் வரதராஜ பெருமாள் கோவில், பழவேற்காடு ஏரி என சிறப்பு வாய்ந்த தொகுதி பொன்னேரி. கடந்த இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்ட வரி பங்கீடு முப்பத்தி இரண்டு சதவீதம் மட்டுமே. இன்று மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக ஆட்சியில் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் வரி பங்கீடு நாற்பத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தமிழகத்திற்கு வழங்கிய வரி பங்கீடு தொன்னூற்றி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மட்டுமே. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பத்து ஆண்டுகளில் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு வழங்கிய வரி பங்கீடு இரண்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய், நூற்று தொன்னூற்றி இரண்டு சதவிகிதம் அதிகமாக தற்போது வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தமிழகத்திற்கு வழங்கிய உதவித்தொகை ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே. இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான ஒன்பது ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கிய உதவித்தொகை இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எட்நூற்றி தொன்னூற்றி மூன்று கோடி ரூபாய், முன்னூறு சதவிகிதம் அதிகமாக தற்போது வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஆறாயிரத்து நானூற்றி பன்னிரண்டு புள்ளி பதினைந்து கோடி தமிழகத்தை உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடன் உதவியாக நமது மத்திய அரசு வழங்கியுள்ளது. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழகத்திற்கான திட்டங்கள், உதவித்தொகை மற்றும் நிதி பங்கீட்டின் மதிப்பு பத்து புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் தமிழகத்தின் நேரடி வரி பங்களிப்பான ஐந்து புள்ளி பதினாறு லட்சம் கோடியை விட இரண்டு மடங்கு அதிகமாக நமது பிரதமர் மோடி அரசு திருப்பிக் கொடுத்துள்ளது. இதன் விவரங்களை வெள்ளை அறிக்கையாகவும் வெளியிட்டுள்ளது. திமுகவின் பொய்களை இனியும் நம்பி ஏமாற மக்கள் தயாராக இல்லை. நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சகம், மீனவர் நலன் காக்க தனி அமைச்சகம், இருபத்தி எட்டு லட்சம் கோடி முத்ரா கடன் உதவி, ஏழு கோடி மகளிர் சுய உதவிகளுக்கு ஏழு புள்ளி இரண்டு லட்சம் கோடி கடன் உதவி, மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக இந்தியாவை நோக்கி உலக நாடுகளை வரச் செய்தது. கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்களை ஏழ்மை நிலையிலிருந்து வெளிவரச் செய்தது என நமது பிரதமர் செய்த சாதனைகள் ஏராளம். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உலகில் பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய நாடாக உருவாக இன்னும் முப்பது ஆண்டுகள், அதாவது இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரை தேவைப்படும் என்று காங்கிரஸ் கட்சி கூறியது. ஆனால் பாஜக ஆட்சியில் ஒன்பது ஆண்டுகளில் இந்தியாவை ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்றியிருக்கிறோம். வரும் பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அடுத்த நான்கு ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கும். காங்கிரஸ் கட்சி முப்பது ஆண்டுகளில் வைத்த இலக்கை பாஜக ஆட்சியில் நமது நாடு பதினான்கு ஆண்டுகளில் அடையப்போகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
வரும் பாராளுமன்ற தேர்தலில் நானூறுக்கும் அதிகமான இடங்கள் பெற்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்பது உறுதி. நமது பிரதமர் கரங்களை வலுப்படுத்த ஊழல், குடும்ப அரசியல் கட்சிகளை புறக்கணித்து தமிழகம் முழுவதும் இம்முறை துணை நிற்பதும் உறுதி என்று அவர் எழுச்சி உரை.